Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த தியானத்திற்காக ஒரு வேத வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்களா. இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Turn to book of Second Samuel chapter twenty two verse seven. எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அ- தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் எட்டிற்று. நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், தமது ஆலயத்தில் இருந்து எனக்கு செவி கொடுத்தார். அதான் பியூட்டி. ஆலயத்தில இருந்து செவி கொடுக்கிறார் என்று சொன்னால் எங்கு இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாய்? பதினெட்டு வருஷமாய் கூனியா இருந்தவள் ஆலயத்துக்கு வந்ததுனால தான் அற்புதம் நடந்துச்சு. அன்னைக்கு இயேசு வருவார்னு அவளுக்கு தெரியாது. ஆனா வந்தா இயேசு வந்தாரு, அற்புதம் நடந்துச்சு. அன்னாள் மட்டும் ஆலயத்துல வந்து கொட்டலைன்னா பிள்ளை கிடைச்சிருக்காது. இருதயத்தை கூட்டினால் கொட்டினால் இருதயத்தை ஊட்டினதுனால் தான் ஒரு பொருத்தனையும் பண்ணினால் கர்த்தருக்கு ஏற்ற ஒரு ஆண் பிள்ளையும் கொடுத்தார். அப்போ ஆலயத்துக்குள்ள ஒரு பிரசன்னம் இருக்கு, ஆலயத்துக்குள்ள ஒரு மகிமை இருக்கு, ஆலயத்துக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்கு, ஆலயத்துக்குள்ள தூதர்கள் இருக்காங்க, ஆலயத்துக்குள்ள கர்த்தர் ஆளுகை செய்கிறார். நீ ஆலயத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கும்போது கர்த்தர் உன் வீட்டுக்குள்ள கால் வைக்கிறார். சங்கீதக்காரன் சொல்கிறார், நானோ கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்ட பச்சையான ஒலிவ மரமாய் இருக்கிறேன். கர்த்தரிடத்தில் ஒன்றே கேட்டேன், அதையே நாடுவேன், கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்து ஆராய்ந்து பார்க்கும்படிக்கு. ஆகினால் தான் ஆயிரம் நாளை பார்க்கிலும் அவர் பிரகாரங்களில் வாசமாய் இருக்கிற ஒரு நாளே நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருக்கிறதை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருக்கிறதை நாடுவேன். ஆலயத்தை கட்டுகிறவன் பரலோகத்தை கட்டுகிறான், ராஜ்யத்தை கட்டுகிறான். பரலோகம் அவனுக்காய் பல ஆசீர்வாதங்களை கட்டும். ஆகையினால சகோதரா, ஆலயம் என்பது ரொம்ப விசேஷித்த ஒன்று. உங்களுடைய சரீரமே தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. ஆகையினாலே அதற்குள் வாசம் பண்ணுகிற கர்த்தர், நமக்குள் பரிசுத்தமா இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆகையினால நெருக்கத்திலிருந்து உங்களை விசாலமாக்குகிறார். என்ன நெருக்கம்? பினான்சியல் நெருக்கமா? சமாதானம் இல்லையா? சண்டையா? பிரிவினையா? போராட்டமா? கோர்ட்டு கேஸா? கடனா? நெருக்கப்பட்டு உட்கார்ந்திருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் ஒரு விடுதலை கொடுப்பாராக. நெருக்கத்திலிருந்து உங்களை கர்த்தர் விசாலத்தில் நடத்துவாராக. பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கட்டுமே இயேசு நாமத்தினால். Within twenty-four hours may the Lord will do the supernatural miracle within twenty-four hours in the mighty name of Jesus. I command it in Jesus name. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். இயேசு நாமத்தில் அதிசயத்தை காண்பீர்கள் என்று சொல்கிறார். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காக நன்றி. Thank you Lord. Brother Chandru, கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. சந்துரு, உங்களை கர்த்தருடைய கரம் தொடுகிறது. உங்க கைகளில் இருக்கிற நெருக்கம் மாறி போகிறது. உங்களுடைய பினான்சியல் நெருக்கம் மாறுகிறது. உங்க கண் அதிசயத்தை பார்க்கும். Take this prophetic word. Thank you Lord. வானம் திறந்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். பிரதர் சபாபதி, இந்த தேவ கரம் உங்களை தொடுகிறது. நீங்க இந்த வார்த்தையை பார்க்கிறீங்க, பார்த்துட்டே இருக்கீங்க, அற்புதம் நடந்துகிட்டே இருக்கு. உங்களுக்காக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். கண் அதிசயத்தை காணட்டும். இயேசுவின் நாமத்தினால் இந்த நாள் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறி போகட்டும். Be healed in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.